மீனாட்சிக்கா, என்னால இப்ப கூட நம்ப முடியல. சவிதா அவளோட கல்யாண ட்ரெஸ்ஸை எதுக்காக அவளே மறைச்சு வைக்கணும்?
நானும் சொல்லட்டுமா? என்னால கூட தான் இதை நம்பவே முடியல பிரீத்தி. எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா நான் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? எனக்கு அந்த சவிதாவை பத்தி நல்லாவே தெரியும். அவ எப்பவுமே இப்படிதான். நீ மறந்து போயிட்டியா என்ன? அந்த சவிதா தன்னோட தலையில முட்டையை தேய்ச்சிக்கிட்டு அந்த பழிய உன் மேல போட்டாளா இல்லையா சொல்லு? நீ தான் முட்டை சாப்பிட்டேன்னு சொன்னால. நல்ல வேளை ஒரு வழியா சந்தியாக்கா வந்து எப்பவும் போல கடைசி நேரத்துல அந்த உண்மையை கண்டுபிடிச்சு எல்லாருக்கும் அதை எடுத்து சொன்னாங்க. அப்புறம் திலீப்போட அம்மா இருக்காங்கல்ல, இந்த உறவை முறிச்சுக்கலான்னு வேற இருந்தாங்க. கல்யாணத்தை நிறுத்தணும்னு வேற பார்த்தாங்கல்ல. சரி விடு, எனக்கு இந்த ஊர் வம்பு எல்லாம் பேசுறது சுத்தமா பிடிக்காது பிரீத்தி. நான் டீயே குடிச்சிட்டு என் வேலையை பாக்குறேன். தலைக்கு மேல வேலை இருக்கு. இங்க பாரு பிரீத்தி, எனக்கு தெரியாம சுடுதண்ணில என்ன போட்ட?
ஆ,
டீயா போடுற? இதெல்லாம் ஒரு டீயா? பாலும் இல்லாம சக்கரையும் இல்லாம பணத்தை மிச்சப்படுத்துறதுக்கு இப்படியா செய்வாங்க? ஆனா ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன்னு, நீ சாப்பிடுறியோ சாப்பிடலையோ இந்த வீட்டுல உன்னோட பங்கு என்னவோ அதை நீ கொடுத்துடணும், புரியுதா?
செலவை குறைக்கிறதுக்காக இல்ல, உடலோட ஆரோக்கியத்துக்கு தான். இதுக்கு பேர் கிரீன் டீன்னு சொல்லுவாங்க. இது பச்சை இலைகளோட சாறு. சரி விடுங்க, உங்களுக்கு புரிய போறது இல்ல.
எனக்கு புரியாதான்? இந்த அம்மாக்கு எல்லாம் தெரியும், எனக்கு புரிய வைக்க வந்துட்டா. பச்சை கலர் நோட்டு நிறைய சம்பாதிக்கணும்ல, அதான் பச்சை கலர் டீயை குடிக்கிறா. அதான் நோய் பிடிச்ச மாதிரி ஒல்லியா இருக்கா.
சூர்யா, விக்ரம், மோகன், ஆண்டவா ராமா, சூர்யா
என்னாச்சு சரோஜா?
சீக்கிரம் வாப்பா.
என்னம்மா
என்ன
கடவுளே,
என்னாச்சு?
அத்தை,
என்னாச்சு?
சூர்யா, இப்பதான் சவிதா போன் பண்ணா, திலீப்போட பாட்டி இறந்துட்டாங்களா?
என்னாச்சு?
என்னது?
ஐயோ கடவுளே, என்ன இது? சவிதா இப்பதான் கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சிருக்கா. அதுக்குள்ள பாட்டி பரலோகத்துக்கு போயிட்டாங்க.
என்ன மீனாட்சிக்கா, என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? திலீப்போட அம்மா அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லைங்கிற விஷயத்த பல முறை சொல்லிருக்காங்கல்ல. இதுல நம்ம சவிதா மேல என்ன தப்பு இருக்கு?
இல்ல இல்ல, நான் எங்க சவிதாவோட தப்புன்னு சொன்ன சொல்லு? அது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம ஊர்ல இருக்கவங்க நம்மளோட சொந்த பந்தம் எல்லாருமே சவிதாவோட நேரத்தினாலதான் இப்படி நடந்திருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. பொண்ணு ராசியே இல்லாதவ வீட்டுல காலடி எடுத்து வச்சோன்னே அந்த பாட்டி செத்து போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா திலீப்போட வீட்டுல இருக்கவங்க எல்லாம் அந்த மாதிரி இல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய மனசு, கண்டிப்பா அப்படி பேச மாட்டாங்க.
வாய மூடு.
சூர்யா, நானும் உங்க அப்பாவும் இன்னைக்கே போயாகணும்.
சொல்லுங்கம்மா. ஆ சரி, நான் நான் போய் வண்டிக்கு ஏற்பாடு பண்ணிடுறேம்மா.
ஆ ஆ சூர்யா, நீ ஒண்ணு பண்ணுப்பா. நீ உடனே சந்தியாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடு. திலீப்போட பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொல்லிடு. நம்ம வீட்டு மூத்த மருமக சவிதாவோட மாமியாருக்கு அவ ஃபோன் பண்ணானா அவங்களுக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். ஆ, இது அவ கடமை.
ஆமாப்பா.
அப்பா, அம்மா, இன்னும் நாலஞ்சு நாளைக்கு நான் சந்தியா கிட்ட பேச முடியாது.
ஏன்? ஆ, இப்ப என்ன ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு தடை ஏதாவது போட்டிருக்காங்களா என்ன?
இல்லை இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவங்க நாலஞ்சு நாளைக்கு எங்கேயோ வெளியூர் போயிருக்காங்களாம் ட்ரைனிங்காக. இப்போ அவங்க போயிருக்க இடத்துக்கு மொபைலெல்லாம் கொண்டு போகக்கூடாதான். அதனால நாலஞ்சு நாளைக்கு பேச முடியாதும்மா.
எங்கதான் அவளை ட்ரைனிங்க்கு கூட்டிட்டு போயிருக்காங்களோ தெரியல. ஆண்டவா ராமா, ஒருவேளை உடம்பு முடியாம போகலாம், இல்ல வேற ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கலாம். ஆ, அப்ப என்ன பண்றது?
சந்தியா வந்த உடனே நானும் சந்தியாவும் திலீப் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறோம்மா.
ஆமா சரோஜா, இதுவும் நல்ல ஐடியா தான். இப்போ நானும் சரோஜாவும் கிளம்புறோம், சரியா?
ஆ சரிப்பா.
ஆ,
சரி, அப்போது நான் போய் வண்டிக்கு சொல்லிட்டு வந்துடுறேன். வரேம்மா.
சரிப்பா, போ. சரோஜா, நான் போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். ஆ?
என்ன கெட்ட நேரமோ இப்பவா போய் சேரணும். ச்சே.
சந்தியாவோட ட்ரைனிங் முடியிற நேரம் வந்தாச்சு. அந்த கவிதா கிட்ட நான் போய் ஞாபகப்படுத்திட்டு வரணும்.